திமுகவுடன் கூட்டணியை அறிவித்தார் பிரேமலதா விஜயகாந்த். சற்று முன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பால் அதிர்ச்சி. எடப்பாடி புலம்பல். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சமீபத்தில் சந்தித்து பேசும்போது, எங்கள் கட்சிக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்க உறுதி கிடைத்தால் மட்டுமே கூட்டணி தொடர்பாக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என்ற பேச்சை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். கேப்டன் விஜயகாந்த் உயிரிழந்த பிறகு தேமுதிக வலுப்படுத்த பிரேமலதா பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். நாடாளுமன்றத்திலோ கட்சியின் குரலை ஒலிக்கச் செய்ய ஒரு ராஜ்யசபா சீட் என்பது தேமுதிகவிற்கு நீண்டகால தேவையாகவே இருந்து வருகின்றது. கடந்த காலங்களில் ஒரு சில கூட்டணிகளில் இதற்கான வாக்குறுதி அளிக்கப்படும், அது நிறைவேற்றப்படவில்லை. தேமுதிகவின் பலத்தை யாரும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். கௌரவமான இடங்கள் மற்றும் ராஜ்யசபா சீட்டு உறுதி செய்யப்பட்டால்தான் மட்டுமே தேர்தல் கூட்டணி அமையும் என்று பிரேமலதா பேசியுள்ளது. தற்போது தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க விரும்பும் அதிமுக மற்றும் பாஜக போன்ற கட்சிகளுக்கு ஒரு பெரும் சவாலாகவே மாறியிருக்கிறது. இவைகளுக்கிடையே திமுக தரப்பிலிருந்து தேமுதிகவிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும், அப்போது தேமுதிகவிற்கு ஒரு ராஜ்யசபா சீட் வழங்கப்படும் என்று கூறப்பட்டதாகவும், அத்துடன் மரியாதையான தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்றும் திமுக தலைமை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல்களும் கசிந்து வந்தது. இந்த சூழ்நிலையிலோ அடுத்த சில மாதங்களில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. இதற்காக சிறிய கட்சிகள் தொடங்கி பெரிய கட்சிகள் வரை அனைத்தும் அயராது உழைத்தும் வருகிறது. தற்போது தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக உள்ள திமுக 2026 தேர்தலிலும் வெற்றி பெற பல்வேறு வியூகங்களையும் வகுத்து வருகிறது. மேலும் பீகார் தேர்தலில் தோல்வியடைந்த தேசிய கட்சியான காங்கிரசும் தமிழக தேர்தலை மட்டுமே நம்பியிருப்பதும் என்பதே சொல்லலாம். இதற்காக இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைத்து வரும் தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறது. இந்த நிலையில்தான் திமுகவிற்கு பாதகமாகவும் காங்கிரசுக்கு சாதகமாகவும் விஜய் களமிறங்கியிருக்கிறார். காங்கிரஸ் பீகார் தேர்தலில் தோல்வியடைந்ததை மையப்படுத்தி அதன் கோரிக்கைகளை திமுக மறுத்து வருகிறது. இதன் காரணத்தினால் இவர்கள் திமுகவிலிருந்து விலகி விஜய் கட்சியில் இணையும் போக்கை காட்டி வருகின்றனர். காங்கிரசுக்கு தமிழகத்தில் அதிக அளவில் பக்கபலமாக திமுகவில் ஸ்டாலினுக்கு பக்கபலமாக இருந்தது. இந்த சூழலில் இவர்கள் தவெகவில் இணைவதற்கு ஆர்வம் காட்டி வருவது திமுக தலைமைக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வாறு காங்கிரஸ் திமுக இடையே கருத்து வேறுபாடும் கூட்டணி எப்போது வேண்டுமானாலும் முறியலாம் என்ற நிலை ஏற்பட்டிருக்கும் சமயத்தில் காங்கிரசின் மூத்த தலைவர் திருச்சி வேலுசாமி காங்கிரஸ் தொண்டர்கள் திமுக மீது கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும், மேலும் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் எங்களுக்கு உரிய இடங்களை வழங்காமல் திமுக அவமானப்படுத்திவிட்டதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் புழக்கத்தால் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றன.
இதனை தடுக்க கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு பிரேமலதா விஜயகாந்த் தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகளை முன்வைத்தார். மேலும் கூட்டணி குறித்து பத்திரிகையாளர்கள் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிய போது அவர் கூறியது, ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் நடைபெறும் மக்கள் உரிமை மீட்பு மாநாட்டில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து பற்றி நாங்கள் தெளிவாக அறிவிப்போம் என்று அவர் தெரிவித்தார். நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் என்று நான் பேசியதை தவெக தலைவர் விஜயை பற்றி பேசியதாக சிலர் திரித்து விட்டனர். அவர் மட்டும்தான் சமீபத்தில் கட்சி தொடங்கியுள்ளாரா? இன்னும் சிலர் தொடங்கியிருக்கின்றனர். தேமுதிக விஜயகாந்த் பிரேமலதா பேசும்போது, விஜய் எங்கள் வீட்டு பையன் என்று எல்லா இடங்களிலும் நான் கூறி வருகிறேன். தற்போது அவர் அரசியலுக்கு புதிதாக வந்துள்ளார். அவர் தன்னை நிரூபித்து சாதிக்க வேண்டும். கரூர் சம்பவம் எல்லார் மனதிலும் நீங்காத சோக வடுவை ஏற்படுத்தியிருக்கிறது. இனி எப்படி அரசியல் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விஜய்க்கு ஆலோசனை தான் வழங்க உள்ளோம். வருகின்ற தேர்தலுக்கு பின்னர் கூட்டணி அமைச்சரவை அமைய நிறைய வாய்ப்பு உள்ளதாக சொல்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக சார்பில் எங்கள் கட்சிக்கு ஒரு நியமன எம்பி தருவதாக உத்தரவாதம் கொடுத்திருந்தனர். ஆனால் அது 2025ஆம் ஆண்டிலோ 2026ஆம் ஆண்டிலா என்று கூறவில்லையாம். நாங்கள் 2025 என்று நினைத்தோம். அதனால் குழப்பம் ஏற்பட்டது. இதனால் எங்கள் கூட்டணி முறிந்து போனதாக சிலரும் கூறி வருகின்றனர். எம்பி சீட்டுக்காக நாங்கள் கூட்டணி வைக்க வேண்டும் என்று யாருக்கும் அவசியமில்லை என்று அவர் கூறினார். மேலும் பீகார் தேர்தல் வெற்றி தமிழகத்தில் பிரதிபலிக்குமா என்று என்னால் சொல்ல முடியாது. பீகாரில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 10,000 ரூபாய் கொடுத்து வெற்றி பெற்றதாக ப. சிதம்பரம் கூறியிருக்கிறார். தமிழகத்தில் வாக்குக்கு பணம் கொடுத்துதான் வெற்றி பெறுகிறீர்கள் என்று அதை மறுக்க முடியுமா? இதை தேர்தல் நிச்சயம் தமிழகத்தில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும். வாக்கு திருட்டு நடக்கக்கூடாது என்பதில் தேமுதிகவும் உறுதியாக இருக்கிறது. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்ததற்கான காரணத்தை மத்திய அரசு கண்டிப்பான முறையில் விளக்க வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கேள்வியை எழுப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கோவையில் நடைபெற்ற தேமுதிக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு உரையாற்றினார். தாயார் மறைவால் ரத யாத்திரை தாமதமானதாகவும் புயல் வந்தாலும் ஆலோசனைக் கூட்டம் நடக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். கோவை பீளமேடு பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் தேமுதிக வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு தொண்டர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் உரையாற்றினார். இந்த கூட்டம் மிகவும் முக்கியமானது என்றும் அனைத்து தொகுதிகளிலும் உள்ளம் தேடி இல்லம் நாடி ரத யாத்திரை நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கோவை மாவட்டத்திற்கு ஏற்கனவே வரவிருந்த நிலையில் தனது தாயார் மறைந்ததால் வர இயலாமல் போனது என்றும் புயலே வந்தாலும் இந்த ஆலோசனை கூட்டமானது நடக்கும் என்றும் எந்த இடையூறும் தேமுதிகவை ஒன்றும் செய்துவிட முடியாது என்றும் அவர் உறுதியுடன் கூறினார்.
கூட்டத்தில் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், இன்று காலை காவல்துறையினர் கட்சி கொடிகளை அகற்றச் சொல்லி இடையூறுகளை ஏற்படுத்தியதாக கட்சியினர் கூறியதை சுட்டிக்காட்டினார். தான் செல்லும் இடமெல்லாம் தேமுதிகவிற்கு மக்களும் காவல்துறையினரும் பக்கபலமாக இருப்பதாகவும், ஆனால் கோவையில் மட்டும் ஏன் இப்படி உள்ளது என்றும் அவர் கேள்வியை எழுப்பினார். கோவை மாவட்டத்திற்கு யார் பொறுப்பாளர் என்று சிரித்தபடி அவர் கேட்டபோது அங்கிருந்த தொண்டர்களோ செந்தில் பாலாஜி என்று கோஷமிட்டனர். தேமுதிகவை பார்த்து ஏன் பயப்படுகிறீர்கள் என்று திமுகவை பெயர் குறிப்பிடாமல் அவர் விமர்சித்தது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீப்பை ஒளித்து வைத்தால் கல்யாணம் நின்றுவிடும் என்று எண்ணும் கூட்டம்தான் அவர்கள். மேலும் யார் இடையூறு செய்தார்கள் என்று நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை என்றும் அவர் கூறினார். உங்கள் வேலையை தேமுதிகவுடன் வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களைப் போன்று லஞ்சம் ஊழல் செய்து ஜெயிலுக்கு சென்றவர்கள் நாங்கள் அல்ல. யாராக வேண்டுமானாலும் இருந்து கொள்ளுங்கள். காசு கொடுக்காமல் கூட்டத்தை கூட்ட முடியுமா? கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியுமா என்று பல்வேறு கேள்விகளை பிரேமலதா விஜயகாந்த் எழுப்பியது தற்போது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மேலும் அது மட்டுமில்லாமல் பல்வேறு காலங்களாக தேமுதிக எந்த கூட்டணியில் இருக்கும் என்று பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் கேள்விகளை எழுப்பி வரும் நிலையில் தற்போது அதற்கு விடை தரும் அளவில் தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் ஒரு கூட்டத்தில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அந்த தகவல் படி பார்த்தால் தேமுதிகவானது திமுகவுடன் கூட்டணியை அமைக்கும் என்று பல்வேறு தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியாகவில்லை என்றும் தேமுதிக வட்டாரத்தில் தொண்டர்கள் மத்தியிலும் பேச்சுக்களும் அடிபடுகிறது. இந்த சூழ்நிலையில் தேமுதிகவின் இந்த கூட்டணி அறிவிப்பானது ஜனவரி மாதம்தான் நாங்கள் மாநாட்டில் அறிவிப்போம் என்று கூறியிருந்த நிலையில் தற்போது பிரேமலதா விஜயகாந்த் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அது மட்டுமில்லாமல் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் திமுகவுடனான கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்றும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்களும் கசிந்து வருகின்றன. இந்த தகவலால் தற்போது எடப்பாடி பழனிசாமி பேரதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.